ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளிக்கு crackers வாங்கியிருந்தோம். அதை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுமே செம்ம சர்ப்ரைஸுங்க. வீடியோவோட எண்டில் கண்டிப்பாக நான் அதை சொல்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நாங்கள் வாங்கின பட்டாசு லிஸ்ட்டுங்க. அதுதான் வந்து இப்போ எப்படி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். பாப்பா கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் மத்தாப்பு தான் அது. இது எல்லாமே மத்தாப்பு தாங்க. ரெட், க்ரீனு எல்லா கலருமே இருக்கும் இல்லைங்களா, அதுதான். இதுவும் மத்தாப்பு தான். ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. ஹார்ட்டு, ஸ்டாரு எல்லாமே இருக்கும். இதுவுமே வாங்கியிருந்தோம். இதெல்லாம் எப்படி வெடிக்குதுன்ட்டு இந்த இயர் பார்த்தா தான் தெரியும். லாஸ்ட் இயர் இதெல்லாம் வாங்கலை. இந்த ஸ்மோக் ரொம்ப நல்லா இருக்குங்க. லாஸ்ட் இயர் வாங்கியிருந்தோம், ரொம்ப அழகாக இருக்கும். பாப்பாவை வச்சு வீடியோ கூட எடுத்திருப்போம். அது நிறைய பார்த்தீங்கன்னா sky shorts தாங்க இருக்கும். ஏன்னா அதுதான் ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், 12 ஷாட்டு. இதெல்லாம் தான் நைட்டில் வெடிக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஸ்பின்னரு, அந்த சக்கரத்துலேயே இன்னொரு வெரைட்டி இது. இதுவும் ஒரு ஷாட்டு தான். இந்த மாதிரி shorts தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். பகலில் வெடிக்கிற வெடி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அது பகலில் வெடிக்கிறத விட நைட்டில் வெடிக்கிறது தான் ரொம்ப அழகாக இருக்கும் இல்லைங்களா. பாப்பா கையில் வச்சுருக்கிறது பீகாக்கு. அந்த பீகாக் மாதிரியே அது வெடிக்கும். இது ஒரு ஷாட்டு. பாப்பா கையில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹல்க்கு. இது வந்து ஒரு 50 சரம். எல்லாமே வந்து இப்படி தாங்க இருக்கும். அதிகமாக வந்து இந்த மாதிரி நைட்டில் வெடிக்கிற வெடிகள் தான் இருக்கும். பாப்பா கையில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மணி பேங்க்கு. இது ரொம்ப அழகாக இருக்கும். வெடிச்சதும் உள்ளே இருந்து பணம்லாம் கொட்டும். அதை ஓடி போய் எடுத்துகிட்டு வருவா பாப்பா, நானெல்லாம் எடுப்போம், நல்லாயிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு, அதுவும் ஒரு வெடி தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக இருக்கும். அது வெடிச்சிட்டு ஓடி போயிட்டு எடுத்துகிட்டு வருவோம், உனக்கு எவ்வளோ கிடச்சிது, எனக்கு எவ்வளோ கிடச்சிதுன்ட்டு.
இது வந்து பாம் வெரைட்டி. இது ஒரு பீகாக் வந்து. இது வந்து 30 ஷாட்டுங்க. இது வந்து நல்லாயிருக்கும். இது மாதிரி வந்து நாங்கள் வெடித்து விட்டுட்டு என்ன பண்ணுவோம், எல்லோரும் சேர்ந்து கத்தி எண்ணிக்கிட்டு இருப்போம் 1 2ன்ட்டு. அது வந்து ஒரு ஜாலி. இது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் வந்து வெடிச்சிட்டு ஃபுல்லாக ரொம்ப நிறைய குப்பையாயிடும். நாங்கள் நிறைய பட்டாசு வெடித்த மாதிரி அதை வச்சு விளையாடிக்கிட்டு இருப்போம். இது வந்து ஃபோட்டோ ஃப்ளாஷு, சும்மா ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வந்து ஃப்ளாஷ் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 30 அதே தான் மல்டி கலர் ஷார்ட்டு. இதுவும் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து 90s கிட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து பண்ணியிருப்பீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒருத்தவங்க வெடித்த பட்டாசு பேப்பரை கூட எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு வாசலில் போட்டுட்டு நாங்கள் நிறைய பட்டாசு வெடித்தோன்னு காட்டிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அது. இப்போ பேப்பர் பாமாவே வந்துடுது. ஒரு பட்டாசு வெடித்தாலே போதும், நிறைய வெடித்த மாதிரி காட்டிடும். அதில் சும்மா ஒரு சந்தோஷங்க.
Advance happy Deepavali to all. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Bye, love you all.